ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நிலத்துக்கு வந்திருக்கோம். இது யார் வீட்டுனா எங்கள் மாமா வீட்டு தான். அவங்க ஒருத்தங்க இப்போ பார்த்துட்ருக்காங்க, வேறு ஒருத்தவங்க பார்த்துட்ருக்காங்க நிலத்த. நாங்கள் இங்கே எதுக்கு வந்தோம்னா நண்டு இருக்குதான்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். கோல்டு ஓவராக இருக்குது. நாட்டு நண்டு எடுத்துகிட்டு போய் ரசம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. சரி அது பார்க்கலான்னு போனோம். பார்த்தா கொய்யாக்காய் மரம் ஒன்று இருந்தது. நிறைய கொய்யாக்காய். நான் கொய்யாக்காவே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க டாக்டரு. அதனால் ஒரு நாலஞ்சு கொய்யாக்காய் மட்டும் பறிச்சுட்டு வந்தோம். இப்போ பெருசாக இருக்குது, ஆனால் கடித்தா கொஞ்சம் இன்னும் பழமாக தெரியல. இதில் பார்த்திங்களா பெருசாக தான் இருக்குது, ஆனால் இன்னும் நல்லா பழுக்கல. இதோட ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது கொய்யாக்காய். அந்த மாதிரி இருந்தால் தான் பழம். பாருங்கள், கிணறுல தண்ணி நிரம்பி இருக்குது ஃபுல்லாக. நல்லா மழை வந்து. இதுதான் பறித்த கொய்யாக்காய். கொஞ்சம் பெருசாக இருக்கிற கொய்யாக்காய் மட்டும் ஒரு நாலஞ்சு பறிச்சுக்கிட்டோம். பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது. நிறையா மேலே அணிலோ எதுன்னு தெரியல, நிறையா சாப்பிட்டு போட்டிருக்கு. இதில் தான் நண்டு இருக்குங்க. இந்த ஓரம் இருக்கு இல்லையா, இது ஃபுல்லாக தான் நண்டு இருக்குது. இங்க பாருங்கள் நண்டு. தண்ணி பார்த்திங்களா எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. இது வந்து ஓடை தண்ணி, ஜவுறு தண்ணி சொல்லுவாங்க இல்லையா, அந்த தண்ணி வந்துகிட்டே இருக்குது. இது ஓரம். இது ஃபுல்லாக இந்த உள்ளே தான் நண்டு வலை நண்டுங்க. எனக்கு என்னென்னா பயம், சின்ன வயசில் பிடிச்சிருக்கேன். அப்போ நம்ம சின்ன வயசில் பயம் தெரியாது. இப்போ கொஞ்சம் பயமாக இருக்குது. எதுக்குன்னா பாம்பு ஏதாவது இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு. அது பாருங்கள், இதெல்லாம் நண்டு இருக்குது. தெரியும் நண்டு வலை தெரியும். நான் குச்சி விட்டுருக்கணுமா, நான் தெரியாமல் தண்ணி எடுத்து எடுத்து ஊற்றிட்டு இருந்தேன் நண்டு வெளியே வரும்னு. ஆனால் இருக்குது உள்ள நண்டு, வெளியே வரமாட்டேங்குது. ஒரு நண்டு கூட கிடைக்கல எங்களுக்கு, ஒரு நண்டு கூட கிடைக்கல. வந்துட்டோம். இது எங்கன்னா நாங்கள் எங்கள் ஊருக்கு போகிற வழியில் இலங்கை தமிழர்களுக்காக கட்டியிருக்காங்க வீடு. செம்மையாக இருக்குதுங்க வீடு, உண்மையிலே சூப்பராக இருக்குது பாருங்க. ரெஸ்ட் ரூம்லாம் நல்லா நீட்டாக நல்லா கட்டியிருக்காங்க. உண்மையிலே இது ரொம்ப பெரிய விஷயந்தான். நல்லாயிருக்கு வீடு. நாங்கள் பார்த்தோம் உள்ள நுழைஞ்சு எப்படி கட்டியிருக்காங்க. நல்லா செங்கல்லே தான் நல்லா கட்டியிருக்காங்க. தெரு பாருங்கள் எவ்வளோ.